பதினஞ்சு வருஷமாக ரெண்டு காதுக்குள்ளேயும் நாலு பேர் கதைக்கிற மாதிரி சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது வந்து போன கிழமை வந்து ஜபிச்சவர். இப்போ இந்த சத்தம் குறைஞ்சிருக்காம், என்றாலும் கேட்டுக்கொண்டு
இயேசுவின் நாமத்திலே கையை கீழே விடுங்க. இந்த நிமிஷத்தோட நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இனிமேல் நீ இவனோடு பேசுவதில்லை, இவனை வேதனைப்படுத்துவதில்லை. எந்த வாசலுக்கூடாக இவனுக்குள் உட்பிரவேசித்தாய் அந்த வாசல்களை அடைக்கிறேன், விடுவிக்கிறேன். I set this son free now. இயேசுவின் நாமத்திலே. இப்போ எப்போ கேட்கும் உங்களுக்கு கதைக்கிறது?
எல்லா நேரத்துலையும்.
பாருங்க, இப்போ இருக்காண்டு ஆ கேட்கல.
இப்போ கேட்கலையா?
இன்னும் நீங்கள் அந்த விடுதலையை காத்துக்கொள்ளணுமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.